டாக்டர்.
ரவுண்ட்ஸ் முடிஞ்சதும் பேஷண்ட் கமலாவுக்கு சர்ஜரி. தியேட்டர் சீக்கிரம் ரெடி பண்ணிருங்க. ஓகே?
Okay டாக்டர்.
எப்படிப்பா இருக்க? பரவாயில்லையா? எழும்பி நடக்கலாமா?
பரவாயில்ல டாக்டர், நடக்கலாம்.
Okay, good. Nurse, இவங்களுக்கு டிஸ்சார்ஜ் கொடுத்துருங்க என்ன?
Okay டாக்டர்.
என்ன ஆச்சு உங்களுக்கு?
காய்ச்சல் டாக்டர்.
காய்ச்சலா? எத்தனை நாளா இருக்கு?
3 நாளா இருக்கு டாக்டர்.
அப்படியா? இருமல், ஜலதோஷம் வேற ஏதாவது இருக்கா?
ஆமா டாக்டர்.
சரிம்மா, மாத்திரையும் சிரப்பும் தருவாங்க. அவங்க சொல்ற மாதிரி சாப்பிடுன்னு சரியாயிரும். சரியா?
சரி டாக்டர். 2 மணி நேரத்திற்கு பிறகு.
சரி சிஸ்டர், பேஷண்ட் கான்ஷியஸ் வந்ததும் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிருங்க என்ன?
சரி டாக்டர்.
சிஸ்டர், என்னோட cell phone தியேட்டர்ல இருந்தது, எடுத்துட்டு வருவீங்களா?
எடுத்துட்டு வரேன் டாக்டர். 5 நிமிடத்திற்கு பிறகு. டாக்டர், உங்க செல் பேஷண்ட் வயிற்றுக்குள்ள ரிங் ஆகுது.